புருஷன் பொண்டாட்டி எனக்கு டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா நடு ரோட்டில் நிற்க வச்சு 40 பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துவேன். Be careful. வரட்டுமா கண்ணா?
ராஸ்கல், அவன் அப்படி பேசிட்டு போறான், சும்மா விட்டுட்டீங்களே.
Stop it. எல்லாம் உன்னால வர்றதுதான். அடுத்த முண்டாட்டி கஷ்டப்பட்டா உனக்கு என்ன? நான் ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், பப்ளிக் பிளேஸ்ல என்ன அசிங்கமா பேசிட்டு போறான். இனிமேலாவது ஓ வேலை உண்டு நிறு.
முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை.
கொஞ்சம் நில்லுங்க. என்னை பார்த்துட்டு ஏன் பேசாம போறீங்க?
உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? உன் சகவாசமே எனக்கு வேண்டாம்.
அம்மா, நான் என்ன சொல்ல?
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன்னால நாங்க பட்ட அவமானம் போதும். ஏதோ மாதர் சங்கத்துல மெம்பரா இருக்கமே, பக்கத்து வீட்லயே ஒரு பொண்ணு கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காளேன்னு என் புருஷன்கிட்ட சொன்னேன். அவங்க எப்படியோ போறாங்க, நீ பேசாம இருன்னாரு அவரு. அதையும் மீறி உனக்கு உதவி செய்யலாம்னு வந்தா உன் வீட்டுக்காரர் உன்னை எதுவுமே செய்யல அப்படின்னு மாத்தி சொல்லிட்ட.
அம்மா,
இத பாருமா, நம்ம பண்பாடு படி பொண்டாட்டி புருஷனுக்கு பணிஞ்சு போலாம், தப்பில்ல. ஆனா புருஷன் கொடுமைப்படுத்தும் போது நாம சும்மா இருக்கக்கூடாது. உன் புருஷன் உன்னை கொடுமைப்படுத்துறத நான் கண்ணால பார்த்தேன். பத்தாததுக்கு அஞ்சலையும் சொன்னான். மனசு பொறுக்காம மாதர் சங்கத்துல போய் ரிப்போர்ட் பண்ணி ஆளுங்களை கூட்டிட்டு வந்தா அவங்க முன்னாடியே நான் அவமானப்படுத்திட்டியேம்மா. இனிமே உனக்கு என்ன நடந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நீ ஆச்சு உன் புருஷனாச்சு, எனக்கு என்ன வந்தது? என்ன ஆளை விடு. தேவையா எனக்கு இதெல்லாம்?
சரி, என்னையா வண்டி இப்படி வச்சிருக்க நீ?
ஒரு நிமிஷம் சார்.
என்ன போ, வண்டியை ரிப்பேர் பண்ணி வைக்க மாட்டீங்க, வித்தும் தொலைக்க மாட்டீங்க. இப்போ அவனுக்கு தெரியாம வண்டி கொண்டு வந்திருக்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சா எனக்கு அசிங்கமாகும்ல.
என்னன்னு தெரியல, வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு. நான் வேணா போய் மெக்கானிக் கூப்பிட்டு வந்தேன் சார்.
மெக்கானிக் வர வரைக்கும் நான் இங்கே நிற்கணுமா? ஏன் உனக்கு தெரியாது?
சார் சின்ன சின்ன ரிப்பேராக இருந்தால் நானே பார்த்துருவேன். பெரிய ரிப்பேராக இருக்குது, மெக்கானிக் வந்து தான் பார்க்கணும். நான் வேணா பாட்டை தோட்டம் போயிட்டு மெக்கானிக் கூப்பிட்டு வந்துட்டுமா?
அது சரி, நீ எப்போ மெக்கானிக் கூப்பிட்டு வருது அது வரைக்கும் நான் இங்கே நிற்கிறதா? இந்த பழக்கூடை எடு.
சார் நான் வேணா போயிட்டு ஒரு ஆட்டோ கூட்டி வந்துடுறேன்.
வேண்டாம்பா, முதல்ல அந்த பழக்கூடையை கொண்டா நீ. சரி, வந்து சேர்றானுங்க பாரு. ஏ தம்பி தம்பி தம்பி, ஒரு நிமிஷம்.
ஆ,
இந்த நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். நீ இந்த கூடையை என் வீட்டு வரைக்கும் நீ கொண்டு வந்தீங்கன்னா நான் உனக்கு ஏதாவது பணம் கொடுப்பேன். தப்பா நினைக்கிறியா?
நான் எதுக்கு சார் கோச்சுக்கு போகிறேன்? வேலை தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, படி. அதை
அதையும் கொடுங்க சார்.
இது வெயிட் ஜாஸ்தி, நீ வா. ஏய், வண்டி சீக்கிரம் எப்படி பண்ணி கொண்டா வா.
சரிங்க சார்.
டே மணிலால், இதை எடுத்து உள்ள வை, கொடு. Thank you.
Sir போயிட்டு வரேன் சார்.
இரு இரு இரு. பர்ஸை காரில் வச்சுட்டேனா? சரி, ம், இந்தா எடுத்துக்கோப்பா.
சாரி சார், நீங்களே எடுத்து கொடுங்க.
பரவாயில்லையே, இந்த வயசுல இவ்வளோ ரோஷம் இருக்கு. சாரி. என் தம்பி, நீ படிக்கலையா?
படிக்க முடியல சார், வேலைக்காக தான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
நான் ஏதாவது வேலை கொடுத்தா செய்வியா?
செய்வேன் சார், செய்வேன்.
நிஜமா? Very good, very good. சாப்பிட்டியா?
இப்போ தானே சார் காசு கொடுத்துருக்கீங்க, போய் தான் சாப்பிடணும்.
ஓ, ஆ. மணிலால்
ஐயா
இந்த பையனுக்கு ஏதாவது சாப்பிட்றது கொடு. ஏ, இங்கே வாயேன், எங்கள் வீட்டில் சாப்பிடலாமில்ல?
சாப்பிடுவேன் சார், சாப்பாடு வச்சு தான் குச்சமே போட மாட்டேன்.
என்ன இருக்கு பாரு.
பாத்தீங்களா, விதவிதமா சமைக்கிறேன், நம்ம வீட்டு பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குது. இந்த பையன் சாப்பிடணும்னு நினைக்கிறான், ஆனா சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. இதான் சார் லைஃப்.
டேய், தத்துவம் பேசாத, சொல்கிற வேலை செய்தி, போ போ.
தம்பி வாப்பா, சுத்தி வா.
சீக்கிரம் கூட டேய்.
இந்தா. மத்தியானம் மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்க. ஹோம்ஒர்க் என்ன பண்ணணும்னு மிஸ்ஸை கேட்டுட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம் ம்.
ம், Bye bye
Bye Sita. Bye
Bye Sita.
Bye.
bye
Bye Sita.
சரி.
bye Sita.
வா.
ம்.
அப்போ நான் போயிட்டு வரேன் சார்.
சரி, நல்லா சாப்பிட்டியா?
வயிறு நிறையா சாப்பிட்டேன் சார். இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃபன் நான் சாப்பிட்டதே இல்லை சார்.
நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, என் பையன் வந்த உடனே உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன். என்ன?
ம் சரி சார்.
நீ எந்த ஊரு, உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே. டே பிரபா, இந்த பையனுக்கு நம்ம வீட்டில் ஒரு வேலை போட்டுக்குறா. இவனுக்கு தான்.
யார் யார் இந்த பையன்?
இல்லைப்பா, நான் கடைக்கு போயிருந்தேனா அப்போ எனக்கு இந்த லக்கேஜ்லாம் தூக்கிட்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த பையன் நல்லவனா தெரியுதான், நம்ம வீட்டிலே இருக்கட்டுமே.
என்ன விளையாடுறீங்களா? சின்ன பசங்களை வேலைக்கு வைக்கிறது முதல்ல தப்பு, அதை தெரிஞ்சுங்க. இதான் படிக்கிறானா கேளுங்க, ஹெல்ப் பண்ணலாம். படிக்கிறியாடா?
வேண்டாம் சார்.
பார்த்தீங்களா? ஏதாவது வேணும்னா கொடுத்து அனுப்புங்க.
உட்கார் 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 உட்கார். உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. இப்போ வந்துட்டு போனாரே அவர் என் பையன். அவர் பேச்சை மீறி இந்த வீட்டில் நான் ஒன்றும் செய்ய முடியாது கண்ணு. அதனால உனக்கு நான் வேலை தர முடியாது. என்ன
பரவாயில்ல சார், வயிறு நிறையா டிஃபன் போட்டிங்களே அதுவே போதும் சார். அப்போ நான் வரேன் சார்.
இரு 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 இரு. இந்தா,
வேண்டாம் சார், பழக்கூடு கொண்டு வந்ததுக்கு தான் ஏற்கனவே சம்பளம் கொடுத்துட்டீங்களே சார்.
அது வேற. இதை நீ மத்தியான சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ.
வேண்டாம் சார், எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது சொல்வார், உழைச்சி வாங்கினா அது பேர் சம்பளம், சும்மா கொடுத்தா அது பேர் பிச்சைன்னு சொல்லியிருக்கா சார். மத்தியானம் சாப்பாடுக்கு எனக்கு எதாவது வேலை கிடச்சிரும் சார்.
சரி, 9 மணிக்கே நான் வரேன். நீயா என்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தா அது பிச்சை. நானா வந்து உனக்கு பாசத்தில் கொடுக்கறது அன்பளிப்பு தானே. வச்சுக்கோ.
வேண்டாம் சார்.
நீ இல்லை, நீ வச்சுக்கணும். நான் ஆசையாக கொடுக்கணும்ல, வச்சுக்கோ.
வேண்டாம் சார்.
Please please please. என்னப்பா?
ஆ, ஒன்றும் இல்லை சார். என்னை மன்னிச்சிடுங்க சார். ஒவ்வொரு காசும் உழைச்சி தான் சம்பாதிக்கணும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்கார் சார். அப்போ நான் போயிட்டு வரேன் சார்.
ம்.
அப்பா, அப்பா.
ம் அம்மா, நீ வரும்போது ஒரு சின்ன பையனை பாத்தியா?
இல்ல, பார்க்கலையே.
இல்லைம்மா, அவன் பேசுனதை கேட்டு நான் அப்படியே ஆடி போயிட்டேன்.
அப்படி என்னப்பா சொன்னா?
அம்மா, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுமா. அப்போ அந்த பையன் அந்த வழியாக வந்துகிட்டு இருந்தான். அவன் கையில் கூட கொடுத்து வீட்டு வரைக்கும் கொண்டு வாடான்னு சொன்னேன். அவனும் கொண்டு வந்தான். சரி, அவனுக்கு ஏதாவது காசு கொடுப்போமேன்னு கொடுத்தேன். கொடுக்கும்போது தவறி கீழே விழுந்துருச்சுமா. அதை அவனா எடுத்துப்பான்னு பார்த்தேன். அதுக்கு அவன் என்கிட்ட சொல்கிறான், சார் நான் உழைச்ச காசு, அதை எடுத்து என் கையில் கொடுங்கன்னா. இத்தனோண்டு வயசுல அவன் அப்படி சொன்னதை கேட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சும்மா. சரி, நம்ம வீட்லயே அந்த பையனுக்கு வேலை போட்டு கொடுப்போமேன்னு நான் பிரபாவை கேட்டம்மா. அதுக்கு பிரபா வந்து இல்லை, அவன் படிக்கிற வயசுல வேலை செய்ய வேண்டாம், அவனை அனுப்பிச்சிருங்கன்ட்டான். எனக்கு என்னன்னா அவனை வெறும் கையோடு அனுப்ப வேண்டாமேன்னு சொல்லி ஒரு 20 ரூபாய் கொடுத்தம்மா. அதுக்கு அவன் சொல்றான், சார் நான் உழைச்ச காசாக இருந்தால் நான் வாங்கிட்டு போயிடுவேன், இது சும்மா வந்த காசு, அதனால எனக்கு வேண்டாம்னு சொல்லி இங்கே வர சாமி கிட்ட வச்சுட்டு போயிட்டான். அம்மா ஒன்று சொல்றேன், அப்படிப்பட்ட பிள்ளைய பெற்றதுக்கு அவங்க அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க வளர்ப்பு முறை நல்லா இருக்குமா
அப்பா, இதே மாதிரி தான்ப்பா ஆண்டாள் மாமி கோயில்ல ஒரு பையனை பார்த்திருக்காங்க. இவங்க ஏதோ காசை கொடுத்துருக்காங்க. உழைச்ச காசா இருந்தா நான் வாங்கியிருப்பேன், சும்மா அந்த காசு எனக்கு வேண்டான்னு உண்டியில போட்டு போயிட்டானா. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அந்த பையனா தான் இருப்பான் போல இருக்கு.
இருக்குமா. அந்த பயலுக்கு நான் வேலை போட்டு கொடுக்க முடியலன்னு தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
வருத்தப்படாதீங்கப்பா, இந்த மாதிரி பசங்க எங்க போனாலும் பொழைச்சுக்குவாங்க, கண்டிப்பா முன்னுக்கு வருவாங்க. இப்ப என்ன, அடுத்த தடவை பார்க்கும்போது உதவி பண்ணுங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்.
இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குமான்னு சொல்ல முடியாது. It's a very long term plan.
Well, அது அப்புறம் பார்க்கலாம்.
Good morning sir.
உட்காருங்க ஸ்ருதி.
மிஸ் ஸ்ருதி, நம்ம கம்பெனியில் புதுசாக சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு உங்களோட டெக்னிக்கல் அட்வைஸ் தேவைப்படுது. So please join us.
Sure sir.
ஆமாம் ஸ்ருதி, நம்ம கம்பெனியோட ஃப்யூச்சர் பிளான், ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் பங்கெடுத்துக்கணும். ராதா சொன்ன மாதிரி 2-3 ப்ராஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். I welcome new ideas. You know, ஏதாவது புது கான்செப்ட் ஐடியா இருந்தால் நீங்கள் கூட சொல்லலாம்.
இருக்கு சார். இது ஒரு இன்டர்நெட் பேஸ் பண்ண கான்செப்ட்.
வெல், சொல்லாமே.
சார், இப்போ இருக்கிற பாப்புலேஷனில் 5% பீப்புளுக்கு தான் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் இருக்குது. ஆனால் அந்த மீதி இருக்கிற 95% பீப்புளுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த கம்ப்யூட்டர் கற்றுக்கிறது ஒரு அவசியமாக மாறப்போகுது. அந்த ஆங்கிளில் பார்க்க போனால் கம்ப்யூட்டர் எஜுகேஷனுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டே இருக்குது.
ஸ்ருதி, அதுக்கெல்லாம் தான் இந்த இன்ஸ்டியூட்ஸ் இருக்கேம்மா. அதோட இந்த காலேஜ் ஸ்கூலெல்லாம் கூட கம்ப்யூட்டர் ஒரு கரிக்குலமாக வந்துருச்சே.
இருக்கலாம் சார். ஆனால் அந்த ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் அவங்க கோர்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபிக்ஸட் டைம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸால் அந்த பர்டிகுலர் டைம்குள்ளே தான் அந்த கோர்ஸை கற்றுக்க முடியும். ஆனால் நாம் இதை இன்டர்நெட்டில் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அதனால அவங்க எந்த ஊரில் எந்த டைமில் வேணாலும் இதை கற்றுக்கலாம், according to their convenience. Second point என்னென்னா, ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட கம்ப்யூட்டர் எஜுகேஷன் ஈஸியாக புரியிற மாதிரி இந்த வெப்சைட்டை நம்ம டிசைன் பண்ண போகிறோம். Coming to the third point, computer கற்றுக்கிறதுக்கே எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா கோர்ஸ் ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸை விட கோர்ஸ் ஃபீஸை மினிமைஸ் பண்ணிட்டோன்னா அது அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும்.
It seems to be a better concept.
எல்லாம் சரி, இன்வெஸ்ட் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. பட் ரிட்டர்ன்ஸ் எப்படி?
சார், நம்ம இந்த வெப்சைட் ஒருத்தர்கிட்ட விற்கிறோம். அவர் அந்த வெப்சைட்டை வாங்கி கம்ப்யூட்டர் கற்றுக்கிறாரு. படித்த புக்கை பாதி விலைக்கு விற்கிற மாதிரி அவர் அதே வெப்சைட்டை இன்னும் 6 பேர்கிட்ட விற்கிறாரு. அந்த 6 பேரில் ஒருத்தரோட ஃபீஸை நம்ம அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்றோம். இதனால என்ன ஆகுதுன்னா, அவர் இன்வெஸ்ட் பண்ணுற காசு அவர்கிட்ட வந்துடுது, ப்ளஸ் அவர் கம்ப்யூட்டர் கோர்ஸும் கற்றுக்கிறாரு. மீதி இருக்கிற 5 பேரோட ஃபீஸ் நம்ம கம்பெனிக்கு ப்ராஃபிட்டாக வந்துடுது.
Okay, you mean pyramid sales. Very good, very interesting Shruti, very impressive. Ramanathan, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
Of course ப்ராமிசிங்காக இருந்தால் சரி.
ராதா?
ரொம்ப நல்ல ப்ராஜெக்ட். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இன்னொரு மீட்டிங் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்ட் கிளியர் பிக்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
You are right. நம்ம இன்னொரு மீட்டிங் வச்சுக்கலாம். உன்னோட கான்செப்ட் ப்ராஜெக்ட் ஆக போகுது. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
It's my pleasure.
நீங்கள் 2 ஷிஃப்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும்.
Sure sir.
Saraswati, இந்த லெட்டருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியாச்சா?
இன்னும் பண்ணல சார்.
ஓகே, எழுதுங்க, நான் சொல்கிறேன். Dear Mister Muralidharan, received your letter dated one second. Yeah, சொல்லுங்க மிஸ்டர் நாராயணன். ஆடிட்டிங்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்களா? நாளைக்கு சப்மிட் பண்ணுறீங்களா? ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் அனுப்புகிறேன். I'll check it up. நான் இப்போ திருப்பி ஃபோன் பண்ணுறேன் சார். யா யா மேனேஜர் ராம்நாதன் கொஞ்சம் அனுப்புங்க. ஓகே, இது அப்புறம் பார்த்துக்கலாம். ராதா, மேனேஜர் ராமநாதன் உங்கள் ரூமில் இருக்காரா?
யா, ஆ,
கொஞ்சம் அனுப்புங்களேன்.
Okay, sure. உங்களை எம்டி கூப்பிட்றாரு.
ஆனுவல் ரிப்போர்ட் ரெடி பண்ணிடுங்க. ஆமாம் sir. See that they get the maximum dividend. Minimum 20% இருக்கணும். ஆமாம், அனுப்பிடுறேன். இப்போ ஆடிட்டர் லைனில் இருக்காரு, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாரு.
சார் எல்லாம் ரெடியாக இருக்குது சார். நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிடலாம்.
ஓகே.
சார் ஒரு குட் நியூஸ் சார். நம்ம ஸ்ருதி கொடுத்த இன்டர்நெட் கான்செப்ட்னால நம்ம கம்பெனி ஃபர்ஸ்ட் மந்தே 25 lakhs profit கிடச்சிருக்கு சார்.